அக்டோபர் ஐந்தாம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
தவெக தலைவர் விஜயின் பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்ய போலீசார் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முன்னதாக வழக்கு பதிவு செய்து விஜயின் பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்யலாம் என்று உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் உத்தரவிட்டிருந்த நிலையில் இந்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது குறித்து எமது செய்தியாளர் ராமச்சந்திரன் வழங்கும் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் ராமச்சந்திரன். பொதுவாக ஹிட் அண்ட் ரன் வழக்கில் ஒரு வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படக்கூடிய நடைமுறைகள் என்ன? தற்போது தவெக தலைவர் விஜயுடைய பிரச்சார சொகுசு பேருந்து எங்க இருக்கு? இன்றைய தினமே பறிமுதல் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அதற்கு இருக்கக்கூடிய நடைமுறைகள் என்னென்ன?
வணக்கம் ஜெபாஸ்டின். தவெக தலைவர் விஜயின் பிரச்சார வாகனத்தை எந்த நேரத்திலும் காவல்துறை தரப்பில் பறிமுதல் செய்யப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இதே கடந்த வாரத்தில் இதே சனிக்கிழமை அன்று கரூரில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் நெரிசலில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தது மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான வழக்கில் நேற்று சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் பேசுகையில் இந்த வழக்கை சிறப்பு விசாரணை குழு விசாரிக்க வேண்டும் எனவும் ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் ஒரு குழுவை நியமித்து அறிவித்துள்ளார்கள். மேலும் அது மட்டுமல்லாமல் இந்த விவகாரத்தை நேரடியாக வீடியோ பார்க்கும் பொழுது விஜயின் பிரச்சார வாகனம் அருகில் இருக்கக்கூடிய இரண்டு டூ வீலர்களை மோதி ஒரு விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் ஏன் இதுவரை ஹிட் அண்ட் ரன் கேஸ் வழக்கு பதிவு செய்து வாகனத்தை பறிமுதல் செய்யவில்லை என சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் கேள்வி எழுப்பியிருந்தார். அந்த அடிப்படையில் இந்த விவகாரம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. விரைவில் சிறப்பு புலனாய்வு பிரிவின் சார்பாக ஹிட் அண்ட் ரன் கேஸ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவரது பிரச்சாரத்தை வாகனத்தை பறிமுதல் செய்யப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அவரது பிரச்சார வாகனமானது கடந்த சனிக்கிழமை அன்று விபத்து ஏற்ப விபத்து நடந்ததுக்கு பிறகு நேரடியாக சென்னை அருகே இருக்கக்கூடிய தவெக தவெகவின் தலைமை அலுவலகமான பனையூரில் கொண்டு வரப்பட்டு நிறுத்தப்பட்டுள்ளது. இங்கு கடந்த சில நாட்களுக்கு முன்பாக இந்த வாகனத்துக்கு ஆயுத பூஜையும் கொண்டாடப்பட்டு இந்த இந்த தலைமை அலுவலகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஆகையால் விரைவில் சிறப்பு புலனாய்வு பிரிவின் சார்பாக ஹிட் அண்ட் ரன் கேஸ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இந்த வாகனத்தை பறிமுதல் செய்யப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கொடுத்த அந்த உத்தரவின் அடிப்படையில் எந்தெந்த பிரிவில் வழக்கு பதிவு செய்து எவ்வாறு பறிமுதல் செய்து எங்கே கொண்டு செல்லலாம் என்றும் தற்பொழுது காவல்துறை தரப்பில் திட்டமிடப்பட்ட திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றது. அந்த வாகனம் விரைவில் எந்த நேரமும் பறிமுதல் செய்யப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை பனையில் இருக்கக்கூடிய அவரது தலைமை அலுவலகத்து தவெகவின் தலைமை அலுவலகத்திற்கு இரண்டு காவல்துறையினரும் பாதுகாப்பில் அமர்த்தப்பட்டுள்ளார்கள். விரைவில் அவரது வாகனத்தை பறிமுதல் செய்யப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
நன்றி ராமச்சந்திரன் உங்களுடைய தகவல்களுக்கு. தவெக தலைவர் விஜயின் பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்ய போலீசார் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகிய நிலையில் வழக்கு பதிவு செய்து விஜயின் பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்யலாம் என்று உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் உத்தரவிட்டிருந்தார். இதன் அடிப்படையில் அவருடைய பிரச்சார சொகுசு பேருந்து எந்நேரமும் பறிமுதல் செய்யப்படலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. ஏற்கனவே தற்போது அவருடைய பிரச்சார பேருந்தானது தவெகவினுடைய தலைமை அலுவலகமான பனையூரில் இருக்கிறது. தற்போது இரு தினங்களுக்கு முன்பு ஆயுத பூஜையெல்லாம் கொண்டாடப்பட்டது. அது தொடர்பான புகைப்படங்கள் எல்லாம் சமூக வலைதளங்களில் வெளியானதை நம்ம பார்த்தோம். இந்த நிலையில ஹிட் அண்ட் ரன் வழக்கில் அவருடைய பேருந்தை பறிமுதல் செய்யவில்லையா, அவர் மீது வழக்கு எதுவும் செய்ய பதிவு செய்யப்படவில்லையா என்று நீதிபதி செந்தில்குமார் கேள்வி எழுப்பியிருந்த நிலையில தற்போது அவருடைய பிரச்சார பேருந்து எந்நேரமும் பறிமுதல் செய்யப்படலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது.
அக்டோபர் ஐந்தாம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.